Epf தொழிலாளர்கள் சார்பாக மத்திய அரசுக்கு ஒரு மிகுந்த கனிவான வேண்டுகோள். நீங்க வந்து இந்த 10,869 கோடி ரூபாய் அப்படியே அது மொத்தமா இருக்கு. இந்த எம்ப்ளாயோட பணம் அப்படியே இருக்கு. அது எப்படி செலவிடணும்னு கூட முடியாத நிலையில இருக்கு. அதுக்கு 649 கோடி ரூபாய் வட்டி வருது. அந்த வட்டியை வந்து அசல்ல சேர்த்துறீங்களா தெரியல. பட்டு அந்த வட்டியை அந்த தொகையை 10,869 கோடி ரூபாயை நீங்க வட்டிக்கு விட்டீங்கன்னா கூட 649 கோடி ரூபாய் வட்டி வரும். இதையே நீங்க வந்து டிஏவா அலௌன்ஸ் பண்ணி தரலாம், இல்ல பகிர்ந்து தரலாம். நீங்க ரொம்ப டிலே பண்ண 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 இங்க இந்த முதியோர்கள் வந்து ஏமாற்றத்தில் இருக்காங்க. நிறைய அந்த யூடியூபர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க போக்கஸ் நிறைய போடுறாங்க. அதை இவங்க பார்த்துட்டு ஏமாந்து போறாங்க. சில டூப்ளிகேட் லிங்க் இருக்கு, அதை அவங்க தெரியாத தட்டிட்டாங்கன்னா அவங்களுக்கு வர அந்த 1000 ரூபா 1500 ரூபா பென்ஷனும் மறைஞ்சு போயிடும். சரிங்களா? தயவுசெய்து மத்திய அரசு வந்து டிலே பண்ணாதீங்க. இதை வந்து நம்ம கேரளா எம்பி அவர்கள் வந்து அழகா விளக்கமா சொல்லியிருக்காரு. இவ்வளவு பணம் இருக்கு, இவ்வளவு பணத்துக்கு வட்டி இவ்வளவு வரும், அதை ஏன் நீங்க செயல்படுத்த மாட்டீங்கன்னு கேட்டிருக்காங்க. இந்த மற்ற எம்பிங்கெல்லாம் ஒண்ணுமே பேசல. எங்க ஓட்டு மட்டும், முதியோர்கள் ஓட்டு மட்டும் வாங்கிக்கிறாங்க, பேச மாட்டாங்க. ஆந்திரா எம்பி ஒரு அஞ்சாறு பேர் குரல் கொடுத்தா கூட இது ஓகே ஆயிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க தான் மத்திய அரசு கூட்டணியில் இருக்காங்க. தயவுசெய்து ஆந்திர மாநில எம்பிகளுக்கும் கனிவான வேண்டுகோள், இந்த தமிழக எம்பிகளுக்கும் கனிவான வேண்டுகோள், நீங்க அந்த பெரியவர்களுக்கோசம் கொஞ்சம் தயவு செய்து குரல் கொடுங்க. அது மட்டும் இல்ல, அவங்க எதையாச்சும் ஒரு லிங்கை தட்டிட்டு இந்த யூடியூப்ல நிறைய போக்கஸ் வருது, இருக்க பணமும் போயிடுங்க. ஏங்க இது எங்க பணம் தாங்க உள்ள இருக்கு, அதை தாங்க கேட்கிறோம். அரசாங்கத்துக்கு இதனால நஷ்டம் கிடையாதுங்க, சரிங்களா? இதுக்குன்னு நிதி ஒதுக்க வேண்டாம், அந்த தொகையை கொடுங்க. ஏன்னா ரொம்ப ஏமாறுறாங்க முதியவர்கள். ஏன்னா அவங்களால வந்து சில பேரால போராட்டத்துக்கு பண்ணா கூட போராட்டத்துக்கு வர முடியாது. போராட்டத்தில் ஏதாச்சும் மயங்கி விழுந்து அவர் உயிர் மாய்ந்து விடக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்க தயவுசெய்து முதியோர்களுக்கோசம் மாண்புமிகு மோடிஜி ஐயா அவர்களே, மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களே, மற்றும் இந்த Epf ஃபண்டு நிறுவனம் மற்றும் அதற்கான அமைச்சர் அவர்களே, கனிவான வேண்டுகோள். முதியோர்கள் ஐயா, தயவுசெய்து வேற வருமானம் கிடையாது. அவங்க வீட்டில் திட்டு தான் வாங்குறாங்க, பணம் கிடையாது. ஏன்னா அவங்க அந்த அங்கே போயிட்டு இங்கே போயிட்டு ரிட்டையர்ட் ஆகிட்டு வீட்டில் இருந்தாவே தெரியும் உங்களுக்கு. நீங்கள்லாம் எம்பி எம்எல்ஏ ஆகிட்டீங்க, அதனால உங்களுக்கு அது கஷ்டம் தெரியல. நாங்கள் வந்து அந்த மாதிரி ஆகக்கூடிய சூழ்நிலை இல்லாமல் உழைச்சி உழைச்சி ஓடா போயிட்டு இன்னைக்கு உடலுக்கு மாத்திரவங்க கூட வழி இல்லாமல் இருக்கும். தயவுசெய்து இதை கனிவாக எடுத்துங்க, ரிக்வஸ்டாக எடுத்துங்க. நன்றி. சமூக ஆர்வலர் என்ற அடிப்படையில் என்னுடைய கருத்து, Epf முதியோர் சார்பாக மீண்டும் மீண்டும் மத்திய அரசாங்கத்தை கனிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
எம்பிக்களே, எங்களுக்காக குரல் கொடுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.